அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வீட்டில் 27 நட்சத்திரங்கள் இருக்கின்ற இடம் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ 27 நட்சத்திரங்களுக்கு 27 இடங்கள் இருக்குது. அப்போ அந்த 27 நட்சத்திரங்கள் வந்து நமக்கு வந்து இப்போ நம்ம எந்த இடத்துல உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இதில் உங்களுக்கு யோகமான நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இல்லைன்னா உங்களுக்கு தாராபலன் நட்சத்திரம் இருக்கும் இல்லையா? அந்த இடத்துல உட்காந்திங்கன்னா இப்போ ரெண்டாவது நட்சத்திரம் இருக்கிற இடம், உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரம் இருக்கிற இடம் தெரிஞ்சு உட்காந்திங்கன்னா உங்களுக்கு காசு வரும். 11வது நட்சத்திரம் இருக்கிற இடம் தெரிஞ்சதுன்னா லாபம் வரும். அப்போ 27 நட்சத்திரங்கள் வீட்டினுடைய அங்கங்கள் என்னங்கிறத சொல்கிறேன். அப்போ அசுவதி நட்சத்திரம் அப்படின்னா வீட்டின் மொட்டை மாடி, மொட்டை மாடி. அப்போ எந்த ஒரு மனிதன் மாடியில் உலாத்துறானோ அப்போ வந்து என்ன சொன்னா அசுவதி நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். பரணி நட்சத்திரம் எங்கே ஆக்டிவேஷன் ஆகி கொண்டிருக்கும்? பரணி நட்சத்திரம் அடுப்பு இருக்கும் இடம், அடுப்பு இருக்கும் இடம், சமையல் ஸ்டவ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல பரணி நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். இப்போ வந்து உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரம் பரணியாக இருந்தால் காலையில் போய் என்ன சொல்கிறான்னா ஸ்டவ்வை பற்ற வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு டீ போடுங்க, துட்டு வந்துடும். இப்படியெல்லாம் வருமானம் பற்ற வச்சு பாருங்க வரும், அவ்வளோதான். அதற்கடுத்து கிருத்திகை நட்சத்திரம் இருக்கு இல்லையா, கிருத்திகை நட்சத்திரம் அது நம்ம வீட்டில் வந்து என்ன சொல்கிறோன்னா புகை போக்கி. வீட்டில் எப்பயுமே புகை போக்கி அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அந்த புகை போக்கி அப்படிங்கிறது இப்போ இல்லை. ஏன்னா முந்தி ஒரு குழாயில் வந்து என்ன புகை வரும். இப்போ வந்து என்ன சொல்கிறேன்னா புகை போக்கி இல்லை. அப்போ புகை போக்கி பதிலாக என்ன வச்சுருக்கோம்? வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த அடுப்பு சமையல் அறையில் மேலே வந்து ஒரு காத்தாடி சுற்றும் பார்த்தீங்களா? கார்த்திகை நட்சத்திரம் வேலை செய்யணும்னா அடுப்படியில் போய் உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம் என்ன ஆதிபத்தியமோ அதை ஃபங்க்ஷன் பண்ணணும்னா அந்த இதை வந்து என்ன சொல்கிறேன்னா அதுக்கு பேர் எனக்கு வந்து மறந்து போச்சு. ஆனால் உங்கள் சமையல் அறைக்கு மேலே வந்து என்ன சொன்னால் ஒரு காத்தாடி ஒன்று இருக்கும். அதை போட்டோம்னா உள்ளே இருக்கிற நெகட்டிவான டஸ்ட்டு காற்றுகளை இழுக்கிறதுக்காகத்தான் அந்த இது. அப்போ கார்த்திகை நட்சத்திரம் புகை போக்கி, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற அந்த புகையை அடுப்பில் இருந்த விஷயத்தை வெளியே கொண்டு போகிற அந்த காற்றாடியை சுற்ற விட்டாலே நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க?
உங்களுக்கு வந்து என்ன அந்த நட்சத்திரம் வேலை செய்யும். அதாவது என்ன சொல்கிறான்னா வந்து ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி வந்து சந்திர நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம் ஆக இருக்கிற காரணத்தினால இதற்கு சரியான ஒரு எனக்கு வந்து விளக்கம் சொல்ல தெரியல. இல்லைன்னு சொன்னால் பாத்திரம் இருக்கும் இடம், பாத்திரம் இருக்கின்ற இடம், பாத்திரங்கள் வச்சு அடுக்கி வச்சுருப்பீங்க இல்லையா? பாத்திரங்கள் ஒரு இது கணக்காக வந்து என்ன சொல்கிறேன், என்ன வச்சுருப்பீங்க? அதாவது வந்து ஒரு இந்த கம்பி கணக்காக வச்சு அதில் எல்லாம் உள்ள வச்சு சொருவி வச்சுருப்பீங்க இல்லையா? அந்த பாத்திரம் இருக்கும் இடத்தில் ரோகிணி நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். அப்போ என்ன சொன்னான்னா, இந்த சமையலில் பண்ணி சிங்கில் எல்லாம் பாத்திரத்தை கழுவி வச்சு கொஞ்ச நேரம் தண்ணிக்கு உணர வச்ச பிறகு அப்படியே உள்ளே அடுக்கி வைப்பாங்க உள்ள. அப்போ போய் உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரம் என்ன ஆதிபத்தியமுடையதாக வருகிறதோ, வீட்டில் பொம்பளை ஆள்கள் வந்து அந்த வேலையை செஞ்சு முடித்தோன்னே நான் அடுக்கி வைக்கேன்னு போய் அடுக்கி வைங்க, ரோகிணி நட்சத்திரம் வந்து வேலை செஞ்சிடும். மிருகசீரிட நட்சத்திரம் அப்படின்னா ஜன்னல் பகுதி, ஜன்னல். அப்போ ஜன்னல் பகுதி வந்து ஜன்னல் பகுதி அந்த கதவு. அப்போ மிருகசீரிட நட்சத்திரம் ஆக்டிவேஷன் இருக்கின்ற இடம் ஜன்னல் பகுதி கதவு. திருவாதிரை நட்சத்திரம் வந்து ஆக்டிவேஷனாக இருக்கக்கூடிய இடம் வந்து போர்டிகோ, போர்டிகோ கார் நிறுத்துகிற போர்டிகோ. புனர்பூச நட்சத்திரம் இருக்கின்ற இடம் பலசரக்கு உள்ள, உங்கள் வீட்டில் வந்து பலசரக்குக்கு வந்து ஒரு இடம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பலசரக்கு சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது அந்த இடத்துல போய் நீங்கள் கை வச்சீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் உங்களுக்கு சாதகத்தாரையாக இருந்தால் அது வேலை செய்யும். அதற்கடுத்து பூச நட்சத்திரம் என்பது நம்ம வீட்டோடைய ஹாலு. அப்போ உங்களுடைய பூச நட்சத்திரம் உங்களுடைய அதிர்ஷ்ட நட்சத்திரமாக வேலை செய்யணும்னா ஹாலில் ஒரு ஈச்சரை போட்டு கொஞ்ச நேரம் படுங்க, பூச நட்சத்திரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆயில்யம் குப்பை தொட்டின்ட்டான். அப்போ ஆயில்ய நட்சத்திரம் வந்து உங்களுக்கு சாதகமாக வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் உங்கள் வீட்டு குப்பை தொட்டியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குப்பை கொட்டுகின்ற இடத்தில் நீங்கள் வந்து என்ன சொன்னாங்க, அங்கே இருக்கிற குப்பையை எடுத்து வந்து என்ன சொன்னால் அந்த குப்பை தொட்டிக்குள்ளே போட்டு குப்பை தொட்டியை வந்து கொஞ்ச நேரம் பக்கத்தில் வச்சு உட்காந்தாலே ஆயில்ய நட்சத்திரம் உங்களுக்கு சாதகத்தாரையாக ரெண்டாவது நட்சத்திரமாக இருந்தால் பண வருவாய்க்கு வழி சொல்லும். அதுக்கடுத்து மகம். மகம் அப்படின்னு சொன்னால் டைனிங் டேபிள்.
மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களோ அல்லது மக நட்சத்திரம் சாதகத்தாரையாக வருபவர்கள் டைனிங் டேபிளில் உட்கார்ந்து சாப்பிடுங்க, உங்களுக்கு பலன் கண்டிப்பாக உண்டு. பூரம் அப்படிங்கிறது ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் பூரம் என்பது ரெஸ்ட் ரூம். அப்போ ரெஸ்ட் ரூம்னா என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ரெஸ்ட் எடுக்கிற ரூம். இன்னொரு இங்கிலீஷில் சொல்லுவாங்க ரெஸ்ட் ரூம் ஒன்றுக்கு இருக்க போகிற இடம்னு சொல்லுவாங்க, அது கிடையாது, இது ரெஸ்ட் ரூம். அதற்கடுத்து உத்திரம். உத்திரம் என்பது உத்திரம் ஒருவனுக்கு வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் மாடியில் தண்ணி தொட்டி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தண்ணி தொட்டியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் போய் திறந்து பார்த்து அழுக்கு இழுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா டெய்லி உத்தர நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமாக உங்களுக்கு வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தண்ணீர் தொட்டியை போய் பார்த்து வாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அஸ்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது. அஸ்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு என்ன சொன்னால் வாஷ் பேசின். அஸ்த நட்சத்திரம் வந்து ஒரு மனிதனுக்கு என்ன சொல்கிறான்னா வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் வாஷ் பேஷினில் போய் வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணி பல்லு விளக்கி அதை வந்து அதில் துப்பி அந்த வாஷ் பேஷினை நல்லா உங்கள் கையை வச்சு அழகாக கழுவி சும்மா அந்த சுமல் இது இருக்கு இல்லையா, இந்த ஒரு இதெல்லாம் வச்சுருப்பாங்க, அதை அடித்து அப்படி சுத்தம் பண்ணுங்கள். அஸ்தம் உங்களுக்கு சாதகத்தாரையாக வேண்டும், ஏதாவது காரியம் வேண்டும் என்று ஆக வேண்டும் என்று சொன்னால் வாஷ் பேசினை வந்து யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் பீரோ. சித்திரை நட்சத்திரம் பீரோ அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு சித்திரை நட்சத்திரம் சாதகத்தாரையாக வந்தால் பீரோவை நல்லா திறந்து பீரோவில் இருக்கிற துணியெல்லாம் அடுக்கி நீட் பண்ணி சுத்தம் பண்ணி கரெக்ட் பண்ணி பீரோவை வந்து நல்லா வந்து ஈர துணியை வச்சு தொடச்சிங்கன்னா சித்திரை நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆயிரும். சுவாதி. சுவாதி வந்து என்ன சொல்கிறான்னா பெட்ரூம். சுவாதி வந்து பெட்ரூமு. அதனால் சுவாதி வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் பெட்ரூமில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா ரிலாக்ஸேஷனாக படுத்துறங்க, சுவாதி வேலை செஞ்சிடும். விசாகம் வந்து என்ன சொல்கிறான்னா sit out place, sit out அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிட் அவுட் பிளேஸ் தான் விசாக நட்சத்திரம். அனுசம் வந்து என்ன சொன்னால் வேலை செய்யணுமா, பாத்ரூம் தான். நம்ம மோடி ஐயா வந்து என்ன சொல்கிறான்னா லெட்டினா கட்டி விட்டதுக்கு காரணம் அவர் அனுச நட்சத்திரம். அவருடைய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் ஆக்டிவேஷன். அப்போ அனுச நட்சத்திரம் சாதகத்தாரையாகவோ தனஸ்தானாதி தாரையாக வந்தால் பாத்ரூம் போயிட்டு நல்லா பாத்ரூமுடைய அந்த இதை வந்து என்ன சொன்னான்னா நல்லா வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி வந்து கையை வச்சு என்ன சொல்கிறான்னா அலசி விடுங்க, அனுசம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கடுத்து கேட்டை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து டாய்லெட்டு. கேட்டை வந்து டாய்லெட் ரெண்டும் அடுத்த பாத்ரூம் ப்ளஸ் பாத்ரூம் பக்கத்தில் தானே என்ன சொன்னால் டாய்லெட்டு. அப்போ டாய்லெட் வந்து கேட்டை. மூல நட்சத்திரம் வந்து கல்லாப்பெட்டி.
கல்லாப்பெட்டினா காசு போடுற இடம். மூல நட்சத்திரம் கல்லாப்பெட்டி. பூராடம் கூரை, கூரைன்னா மேற்கூரை, நம்ம வீட்டோடைய மேற்கூரை தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பூராடம். அதை ஆக்டிவேஷன் பண்ணுங்க. உத்திராடம், உத்திராடம் வந்து என்ன சொன்னேன்னா வெள்ளாவி மிஷின். அந்த காலத்தில் வெள்ளாவி மிஷின் வைப்பாங்க இல்லையா? இப்போ வந்து என்ன சொன்னால் வீட்டில் அது வாஷிங் மிஷின். அப்போ உத்திராட நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் வாஷிங் மிஷின். அந்த வாஷிங் உங்களுக்கு உத்திராட நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா சாதகத்தாரையாக வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும்னா டெய்லி உங்கள் வீட்டம்மா வந்து மிஷினை வந்து ஆன் பண்ண சொல்லி துணியெல்லாம் நல்லா நீட்டாக உள்ளே வச்சு அந்த மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கும்போது எப்படி ஒரு மணி நேரம் இங்கே அது ஒரு வெள்ளாய் வேணக்கீங்கன்னு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதை வந்து என்ன சொன்ன பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வந்து என்ன சொன்னான்னா அதில் உள்ளே வச்ச துணியெல்லாம் எடுத்து கொண்டு போய் காய போட்டிங்கன்னா வாஷிங் மிஷின் உத்திராடம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். திருவோணம் பூஜை அறை. திருவோண நட்சத்திரம் உங்களுக்கு சாதகத்தாரையாக இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொன்னால் பூஜை அறையை சுத்தம் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி சாமியெல்லாம் அங்கே இருக்கிற தொடச்சி வச்சிங்கன்னா திருவோணம் ஆக்டிவேஷன் ஆகும். அவிட்டம் மிக்சி வச்சுருக்கிற இடம். எந்த ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னால் அவிட்டம் ரெண்டாவது நட்சத்திரமாக வருகிறதோ மிக்சி எடுத்து வைங்க. நல்லா வந்து என்ன சொன்னால் ஈரத்துணியை வச்சு நல்லா தொடங்க. தொடச்சி அதில் இருக்கிற அழுக்கு இழுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா எடுத்துட்டு கொஞ்ச நேரம் மிக்சியை வந்து ஓட விடுங்க. அவிட்டம் ரெண்டாவது தாரையாக வந்தால் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். சதயம் கிரைண்டர். சதயத்துக்கு அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க, செக்கு அப்படிம்பாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து என்ன சொன்னால் செக்கு இருக்குது. செக்குன்னா வந்து என்ன சொன்னால் கிரைண்டர். கிரைண்டரை வந்து நன்றாக துடைத்து சுத்தம் பண்ணி அதில் இருக்கிற துருசெல்லாம் டெய்லி வந்து என்ன சொன்னோன்னா உங்களுக்கு சதயம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வேலை செய்யணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அது வந்து நன்மை செய்யக்கூடிய நட்சத்திரமாக இருந்தால் கிரைண்டரை சுத்தம் பண்ணுங்கள். பூரட்டாதி. பூரட்டாதி என்று சொன்னால் நடைபாதை. பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரமாகவோ நாலாவது நட்சத்திரமாகவோ ஆறாவது நட்சத்திரமாகவோ எட்டாவது நட்சத்திரமாகவோ வந்தால் பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒத்தையடி பாதையில் நடங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சமையல் அறையே தான் வந்து இது என்ன சொல்கிறேன்னா ஃபுல்லாக சமையல் அறை பூரா இன்சார்ஜ் தான். என்ன உத்திரட்டாதி நட்சத்திரம் நமக்கு வேலை செய்யணும்னா ஒன்றும் செய்ய வேண்டாம். சமையல் அறையில் நல்லா வந்து ஒரு துண்டை விரித்து அழகாக உட்காந்து சாப்பிடுங்க. உங்களுக்கு உத்திரட்டாதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாதகத்தாரையாக வேலை செய்யணும். உங்களுக்கு சாதகத்தாரை அதை ஆக்டிவேஷன் பண்ணணும், அவ்வளோதான். எல்லோரும் இந்த ஆக்டிவேஷனுக்கு என்ன செய்கிறது என்ன செய்கிறதுன்னு கேட்டிங்களா, அதுக்கு பதில் இன்றைக்கி தான் கிடைச்சது. அப்போ வந்து என்ன உத்திரட்டாதி முழு சமையலறை அங்கே யூஸ் பண்ணுங்கள். ரேவதி வாசல் படி ப்ளஸ் நம்ம வீட்டில் நட்டு வச்சுருக்கிற செடி, இன்னொன்று பார்க். அப்போ ரேவதி நட்சத்திரம் நமக்கு 4வது நட்சத்திரம் 2வது நட்சத்திரமாக வந்தால் நீங்கள் என்ன சொல்கிறான்னா, கொஞ்ச நேரம் வாசப்படியை வந்து என்ன சொல்கிறேன்னா நல்லா வந்து என்ன சொன்னான்னா ஈரத்துணியை வச்சு தொடச்சி கொஞ்ச நேரம் வாசப்படியில் உட்காருங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும்னா உங்கள் வீட்டுக்குள்ளே சின்ன தோட்டம் இருந்ததுன்னா அந்த தோட்டத்தை வந்து கொஞ்சம் பராமரிங்க. ரேவதி நட்சத்திரம் நன்றாக வேலை செய்யும் என்று கூறி, இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கா பரிச்சித்து பாருங்களேன், இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் வேலை செய்யும், இது வேலை செய்யும். நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வேலை செய்ய வைக்கணும்னா எங்கேயாவது தேடி கண்டுபிடிச்சி எடுத்து இந்த மாதிரி கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா 100% வேலை செய்யும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர். சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.